இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து டேரக்டாக இருக்குது. டேரெக்டாகவே ஏபிசி பாஸ் பண்ணியிருக்கு. ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 2. சரிங்களா? மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 912 டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். சரிங்களா? டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். டேரக்ட் ஹிட்டாக இருக்குது. 912 ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது இல்லாமல் 521 கொடுத்துருந்தோம். அது 512. அதேமாதிரி 972 கொடுத்துருந்தோம். ஏசி பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஏபிசி வந்து நம்ம ஃபுல் நம்பர் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் நம்ம 9 7 1 7ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? வர 7 வந்து பவரில் போயிருக்கு. மற்றபடி சூப்பர் வின்னிங், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? இன்றைக்கி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சொல்கிறேன்னா எப்பயுமே வந்து நம்ம 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்து எம்சி guessing ஆல்ட்ரு பண்ணுறதுக்குள்ளார நமக்கு வந்து ஒரு 3D வரும் அப்படின்றத நம்ம சொல்லி வச்சு சொல்லுவோம். எல்லா மாதமும் கண்டிப்பாக ஒரு 3D winning இருக்குது. அது மாதம் ஃபஸ்ட்லேயே வர 1 to 10ஆம் தேதிக்குள்ளே தெளிவாகவே சொல்லியிருக்கோம். என்ன சொல்ல போனால் போன ட்ரிப்பில் 2 வின்னிங் 3 வின்னிங் வந்துச்சு. சரிங்களா? இந்த ட்ரிப் ஃபஸ்ட்டு வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், நல்ல guessing கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம எம்சி குரூப்பில் எடுத்து கொடுத்ததுங்க. சரிங்களா? ஏபிசி வந்து டேரெக்ட் நம்பராகவே கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கீழேயும் மென்ஷன் பண்ணியிருந்தேன், இந்த நம்பரை போடுங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ 912ன்றது டேரெக்டாக ஃபுல் வின் வந்திருக்கு. சரி, டேரெக்ட் பாஸ் ஆகிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்றவங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மீதி நம்பர் நான் மார்க் பண்ணல. அந்த 972 சரி, 512 சரி, நான் மார்க் பண்ணல, நம்ம கொடுத்துருக்கோம் அதில். சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் மட்டும் நம்ம மிஷின் நம்பருக்கு அப்புறமேட்டு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி 3D வந்திருக்கு. யாராவது 3D win பண்ணியிருந்தால் ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம 2D எப்பயுமே ரெகுலராக டெய்லியும் பாஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு 3D win ஆனிச்சுன்னா ஒரு சந்தோஷம் தான். யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வாங்கியிருந்தால் ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப், இந்த மாதிரி குரூப்லாம் நம்ம யூடியூப் சேனலில் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து ஒரு நம்ம நல்ல ஒரு வின்னிங் வரும். ஏன்னா வந்து நம்ம வீடியோ வந்து கொடுக்கணும்னு ஒரு நாளாக கொடுக்க முடியலைங்க. ஒர்க்கு ஹெவி ஒர்க்குனால தான் இப்படி போயிட்டுருக்கு. சரிங்களா? இல்லைன்னா இன்றைக்கி வந்து 512 அப்படின்றதான் மெயினாக எடுத்து வச்சுருந்தேன் வீடியோவில். அதுவும் கொஞ்சம் போட முடியாமல் போயிடுச்சுங்க. சரிங்களா?
ஸோ நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 2. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பி போர்டு 1 தான் கொடுத்துருந்தேன். ஏபிசி வந்து 912 பாஸ் ஆயிருக்கு. 512, 972 கொடுத்துருந்தோம். ஏபிசி வந்து டேரெக்டாக ஹிட் ஆயிருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா guessing கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. அதனால தான் வந்து உங்களை நான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், வீடியோவை பாருங்கள், இதை வெளியில் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான ரீசன் தான். எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்றைக்கெல்லாம் நம்ம வீடியோ போகிறோமோ நல்ல ஒரு வின்னிங் வரும். ஸோ நான் இன்றைக்கி நைட்டு போடலான்ட்டு இருந்தோம், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இனிமேல் கொஞ்சம் வந்துருங்க. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.